Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா சந்திராஷ்டமம் எந்தெந்த நாட்கள் அப்படின்னு வந்து பார்த்துடலாம். செப்டம்பர் மாதத்தில் 1ஆம் தேதி ஆரம்பமே வந்து பார்த்திங்கன்னா சந்திராஷ்டமம் முடிகிற நாள் அது. 2ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு நல்ல டைம் தான், சந்திராஷ்டமம் கிடையாது. அதோட செப்டம்பர் மாதம் 26, 27, 28 அந்த 3 நாட்கள் வந்து சந்திராஷ்டம தினங்களாக தனுசு ராசிக்கு இருக்கும். சரி, ஓகே. இப்போ வந்து கிரகநிலைகள் என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல சனியும், 4ஆம் இடத்துல ராகுவும், 6ஆம் இடத்துல குருவும். இது வந்து சேம் தான், ஏன்னா வருஷத்துக்கு ஒரு முறை மாறக்கூடிய கிரகங்கள். அடுத்தபடியாக வந்து பார்க்கும்போது செவ்வாய் பகவான் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு மாதம். அதாவது செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியை பார்த்து நல்லது பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு தான். அடுத்தபடியாக வந்து நம்ம பார்க்கும்போது 9, 10, 11 இந்த 3 வீடுகளும் யோகமாக இருக்கக்கூடிய ஒரு பலமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம்னு சொல்லலாம். ஜென்ரலாகவே உங்களுடைய ஜாதகத்தில் பார்க்கும்போது ஒருத்தரோட ஜாதகத்தில் 9, 10, 11 அன்று அங்கே 3 வீடு வந்து வலுவாக இருந்தது அப்படின்னாவே அது யோகமான காலகட்டமாக தான் வந்து அமையும். ஓகேங்களா? அதாவது ஒரு நல்ல ஒரு ஜாதகத்தை யோகமான ஜாதகம்னு எதை வச்சு சொல்லுவோம் அப்படின்னா, 9ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம், அதாவது லக்னத்துக்கு 9, 10, 11 கூடியவர்கள் வந்து வலுவாக இருக்கும்போது அது ஓரளவு நல்ல யோகமான ஜாதகம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த வகையில் வந்து அடுத்தபடியாக வந்து நம்ம சொல்ல வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் வீடு நல்லா இருந்தாலும் யோகமான ஜாதகம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆக மொத்தத்தில் 1, 5, 9 நல்லா இருந்ததுன்னா யோகமான ஜாதகம்னு வந்து சொல்லுவோம். அந்த வகையில் தனுசு ராசிக்கு பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதம் 5ஆம் அதிபதி 7ஆம் இடத்துலேருந்து ராசியை பார்க்குற ஒரு அமைப்பு. ஓகேங்களா? அதாவது உங்கள் பூர்வ புண்ணியாதிபதி செவ்வாய் உங்கள் 7ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்குறதுனால புண்ணியம் வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். 9ஆம் இடமும் வலுவாக இருக்குது. அதாவது 9ஆம் அதிபதி 9ஆம் இடத்துலேயே ஆட்சி பெற்றிருக்கிற ஒரு அமைப்பு. மாத பாதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா தர்ம கர்மாதிபதி யோகம் செயல்படுகிற அமைப்பு. 9ஆம் அதிபதி 10ஆம் இடத்துலையும் 10ஆம் அதிபதி 9ஆம் இடத்துலையும் இருக்கக்கூடிய ஒரு யோகம். ஓகேங்களா? பாதம் பாதிக்கு மேலே 11ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல அமையக்கூடிய இன்னொரு யோகம். ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்த யோகங்கள் வந்து தொடர்ந்து இருக்கிறதுனால செப்டம்பர் மாதத்தில் ரொம்ப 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 நல்லா இருக்கக்கூடிய ஒரு மாதம்னு வந்து சொல்லலாம். அதாவது மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய மாதமாக தனுசு ராசிக்கு இந்த செப்டம்பர் மாதம் நிச்சயமாக இருக்கும். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா தொல்லைகள் கொடுக்கக்கூடிய 6ஆம் அதிபதியும் வலுக்கலை, 8ஆம் அதிபதியும் வலுக்கலை. ஓகேங்களா? ஸோ இது 6ஆம் இடமும் வலுக்கலை, 8ஆம் இடமும் வலுக்கலை அப்படின்னும் போது நிச்சயமாக இது ஒரு நல்ல மாதமாகத்தான் உங்களுக்கு அமையும். அதாவது பிக்கல் புண்கள் எதுவும் இருக்காது, பணப்பிரச்சனைகள் இருக்காது, ஃபினான்ஷியலாக ரொம்ப தாராளமாக இருக்கும். யார்கிட்டையுமே போயிட்டு வந்து பிரச்சனை வந்து உங்களோட பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்து இருக்காது. ரொம்ப ஈஸியான ஒரு வாழ்க்கையாக வந்து உங்களுக்கு இருக்கும். ரொம்ப பிடிச்ச ஒரு லைஃப்பை வந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை இந்த செப்டம்பர் மாதம் உருவாக்கி தரும். அதாவது ஃப்யூச்சரில் இப்போ அடுத்த 3 மாதமும் சரி, அடுத்த வருஷமும் சரி, நீங்கள் நல்லா இருக்கிறதுக்கு தேவையான ஒரு பேஸ்மெண்ட்டை வந்து இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு போடும். ஏன்னா எல்லா கிரகநிலைகளும் சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தனுசு ராசிக்கு இந்த செப்டம்பர் மாதம். தொல்லைகளே இல்லாத மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் தொல்லைகளிலிருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு மாதம். அதாவது தனுசு ராசிக்காரங்க நீங்கள் இருக்கிறீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு கோடி பேர் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். 1 கோடி பேருக்குமே ஒரே பிரச்சனை இருக்காது. ஓகேங்களா? ஆளாளுக்கு ஒரு ஒரு பிரச்சனை இருக்கும். ஆக்சுவலாக நான் என்ன சொல்ல வரேன்னா, நிறைய பிரச்சனை இருக்கும். அது இல்லை, இப்போ மேஜரான பிரச்சனைகள் வந்து ரொம்ப வருஷமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் ஆளாளுக்கு ஒன்று ஒன்று தான் இருக்கும் மேக்ஸிமம். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி முக்கியமான பிரச்சனைகள் எல்லாமே இந்த மாதம் வந்து ஒரு தீர்வு காண முடியும் உங்களால். நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிங்கன்னா போதும். நீங்கள் ஸ்டெப்பே எடுத்து வைக்கலனா கூட அது வந்து ஒரு முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே மாதிரி 9ஆம் இடம் ரொம்ப நல்லா இருக்குது. 9ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கிற ஒரு அமைப்பு ஒன்று. மாத பாதிக்கு மேலே தர்ம கர்மாதிபதி யோகம் செயல்படுது. 9ஆம் அதிபதி 10லையும் 10ஆம் அதிபதி 9லையும் இருக்கிறதுனால முதல் தரமான ராஜயோகம் அப்படின்றது இந்த மாதம் வந்து தனுசு ராசிக்கு அமைந்திருக்கிறது. ஏன்னா 9ஆம் இடம் நல்லா இருந்தால் தான் ஒரு விஷயத்தை வந்து உங்களால் அனுபவிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ எந்த அளவுக்கு, அதாவது எந்த ஒரு துறையாக இருந்தாலும் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் எந்த அளவுக்கு நீங்கள் அனுபவிக்கிறீங்க அப்படின்றது 9ஆம் அதிபதி உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குன்றதை பொறுத்து தான். ஸோ கோச்சாரத்தில் இப்போ 9ஆம் அதிபதி எல்லாருக்கும் சாதகமாக வர்றதுனால உங்களால் ரொம்ப ஈஸியாக நல்ல விஷயங்களை வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்கும். அது எந்த அளவுக்கு நடக்கும் அப்படின்றது தான் இந்த 9ஆம் இடத்து அதிபதி வந்து குறிக்குது. அதே மாதிரி 10ஆம் அதிபதி பார்த்திங்கன்னா 10ஆம் இடத்துல குரு பார்வையோட நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா செய்கிற தொழிலையும் சரி வேலையிலையும் சரி அதிகபட்சமான முன்னேற்றத்தை நீங்கள் வந்து இந்த மாதம் பார்க்க முடியும். மாதம் பாதிக்கு மேலே லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானத்திலே ஆட்சி பெற்றிருக்கிற ஒரு அமைப்பும் ஏற்படுது. இந்த ஒரு சூழ்நிலையினால் உங்களுடைய முன்னோர்கள் சொத்து உங்கள் கைக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து உண்டு. அப்படி இல்லைன்னா நீங்களே வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி போடுறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. பெரிய அளவில் எங்கே இருந்தால் பணம் வரும்னு தெரியாது. திடீர்னு வந்து ஒரு முக்கியமாக சொத்து சேர்க்காத அமைப்பு எல்லாம் விலகி ஏதோ ஒரு விதத்தில் சொத்து அமையறதுக்கு வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகம். அதே மாதிரி உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதரம், அண்ணன், அக்கா இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் ஒரு சுமூகமான சூழ்நிலை வந்து உருவாகும். ஸோ 5ஆம் அதிபதியும் ராசியை பார்க்குற ஒரு அமைப்பு, 9ஆம் இடமும் நல்லா இருக்குது, 10ஆம் இடமும் நல்லா இருக்குது, 11ஆம் இடமும் நல்லா இருக்குது. ஸோ இவ்வளோ வீடுகள் நல்லா இருக்கும்போது ரொம்ப ஈஸியாகவே உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும் இந்த மாதம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தொல்லைகள் கொடுக்கக்கூடிய 6ஆம் வீடும் 8ஆம் வீடும் வலுவிழந்து காணப்படுகிறது. உங்கள் எதிரி வந்து வலுவிழந்து காணப்படுகிறார் என்று அர்த்தம். இது ஒரு நல்ல ஒரு யோகமான காலகட்டம் தான். இது ரொம்ப நாளாக திருமணம் தள்ளி போய் கொண்டு இருக்கிற திருமண தனுசு ராசிக்காரர்களுக்குமே திருமணம் நிச்சயிக்கிற ஒரு சூழ்நிலை வந்து உருவாக்கும் ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியத்துக்கும் எந்த தொந்தரவும் இல்லை. ஏன்னா 5ஆம் இடம் நல்லா இருக்கும்போது, 5ஆம் அதிபதி ராசியை பார்க்கும்போது குழந்தை பாக்கியத்துக்கும் தடைகள் எதுவும் இருக்காது. ரொம்ப நாளாக பிரிஞ்சு வீட்டில் ஒன்றா இல்லாமல் பிரிஞ்சு இருக்கிற தனுசு ராசிக்காரர்களுக்கு வீட்டில் போயிட்டு ஒன்றா இருக்கிறவங்களோட, வீட்டில் இருக்கிறவங்களோட ஒன்றா சகஜமாக பழகக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை உருவாக்குறதுக்கும் இது வந்து வழிவகை செய்யும். ஸோ எப்படி பார்த்தாலும் செப்டம்பர் மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வர போகிறீங்கன்னு சொல்லலாம். அது ரொம்ப நாளாக இருந்த பிரச்சனைகள் நிச்சயமாக இந்த செப்டம்பர் மாதம் ஒரு தெளிவு கிடச்சிரும், விடை கிடச்சிரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா என்னதான் கிரகங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக வந்தாலும் நீங்கள் உங்கள் உடம்பை வந்து எந்த அளவுக்கு வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் நீங்கள் எடுத்துக்க முடியும். ஓகேங்களா? இதுவும் ஒரு முக்கியமான விஷயம், நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து நீங்கள் வந்து இப்போ உங்களுக்கு பிடிச்ச ஒரு உணவு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதாவது இப்போ நீங்கள் ஒரு ஸ்வீட்டு கூட வச்சுக்கோங்க, ஒரு குலோப் ஜாமுன் இருக்குது அப்படின்னா, இப்போ குலோப் ஜாமுன் தான் உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு நல்லது அப்படின்னு கம்பேர் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த குலோப் ஜாமுன் வந்து நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா நீங்கள் என்ன மனநிலையில் இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் அது சந்தோஷத்தை கொடுக்கும், அந்த இனிப்பை வந்து கொடுக்கும், அந்த திருப்தியை வந்து கொடுக்கும். ஓகேங்களா? இது நீங்கள் வந்து ஜுரத்தில் இருக்கும்போது, ஃபீவராக இருக்கும்போது குலோப் ஜாமுன் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். அதே மாதிரி ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்க, ஜுரம்லாம் இல்லை, ஃபீவர்லாம் இல்லை, நீங்கள் ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறீங்க, அந்த டைமில் ஒரு குலோப் ஜாமுன் சாப்பிட்டா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறீங்க, அதாவது ஒரு நார்மல் மனநிலையில் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த டைமில் ஒரு குலோப் ஜாமுன் சாப்பிட்டா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். அடுத்தபடியாக வந்து பார்க்கும்போது உங்களுக்கு பசியே இல்லைப்பா, சுத்தமாக பசி இல்லை, அந்த டைமில் குலோப் ஜாமுன் சாப்பிட்டா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். ரொம்ப பசிக்குது, அந்த டைமில் சாப்பிட்டா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். ஸோ இப்போ எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, உங்களுக்கு நல்ல நேரம் வந்தாலும் கிரகங்கள் சாதகமாக இருந்தாலும் உங்களுடைய ஹெல்த்தை நீங்கள் எந்த அளவுக்கு பார்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் நீங்கள் நல்ல விஷயங்களை அனுபவிக்க முடியும். ஓகேங்களா? இதுக்கு தான் நான் போன வீடியோலேயே நான் வந்து சொல்லியிருப்பேன், இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு.
நைட்டு 9லேருந்து 6 மணி வரைக்கும் தூங்கிடுங்க. அதாவது நைட்டு 9 மணிக்கு என்ன வேலை இருந்தாலும் அலாரம் வச்சுட்டு படுத்துருங்க. படுத்துட்டிங்கன்னா 10 மணிக்குள்ளே தூங்கிடுவீங்க, கரெக்டாக இருக்கும். உங்களுடைய உடம்புல இருக்கிற வியாதிகள் எல்லாமே சரியாயிடும்னு நான் சொல்லியிருந்தேன். ஒன்று. இன்னொன்று, பசிச்சா மட்டும் சாப்பிடுங்க, மேலே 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 போடாதீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருப்பேன். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் நீங்கள் எதை ஃபாலோ பண்ணுறீங்களோ இல்லையோ, அந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் பிரச்சனைகள் எதுவுமே பிரச்சனைகளாக உங்களுக்கு தெரியாது, பிரச்சனைகளே வராது, கிரகங்கள் எதுவுமே உங்களை ஆட்கொள்ளவும் முடியாதுன்னு கரெக்டாக சொல்லியிருந்தேன். ஸோ இதில் நிறைய பேர் வந்து கேள்வி கேட்டிருந்தீங்க, நைட் ஷிஃப்ட் போகிறோம் நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு வந்து கேட்டீங்க. அதெல்லாம் பேச்சே பேசக்கூடாது. இதுனா நானாக சொல்கிறேன் சொல்லுங்கள், இயற்கை கிட்ட நம்ம அதெல்லாம் பேச முடியுமா? ஓகேங்களா? ஸோ அதாவது உங்கள் உடம்பு நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும்னா நீங்கள் தான் அதை பண்ணணும், வேறு யாரும் வந்து பண்ணிட முடியாது. உங்கள் அனுபவங்கள் தான் உங்களுக்கு வேலை செய்யும், அவங்கவுங்களோட அனுபவங்கள் தான் அவங்கவுங்களுக்கு வேலை செய்யும். யாருக்கிட்டையும் போய் எதுவும் மாற்றிலாம் நம்ம பண்ணிட முடியாது. சொன்னாலும் உங்களுக்கு அது புரியாது. ஸோ அப்போ வந்து நீங்கள் தான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கணும், வேறு வழியே கிடையாது. ஆக்சுவலாக வந்து நீங்கள் கரெக்டாக அப்படி ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா பணத்துக்கும் பிரச்சனை இருக்காது. வேறு வேறு வழியெல்லாம் பணம் கிடைக்கும், வேறு வேலை கிடைக்கும், அதுக்கேற்ற மாதிரி சூப்பராக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கைன்றது அமையும். ஓகேங்களா? அதை ஆனால் வந்து அதை பண்ண விடாமல் தடுக்கிறது தான் இங்கே இருக்கிற முக்கியமான சில விஷயங்களோட வேலை. அது மட்டும் இல்லாமல் கிரகங்களும் அப்படி தான் பண்ணும். ஆனால் அதை மீறி தான் உங்கள் விழிப்புணர்வு வச்சு இது நம்ம வந்து என்ன ஆனாலும் 9 மணிக்கெல்லாம் போய் படுத்துடணும், 10 மணிக்குள்ளே தூங்கிடணும் அப்படின்றது ஒரு வாடிக்கையாக நீங்கள் வச்சுக்கணும். ஒன்று. ரெண்டாவது, எவ்வளோ தான் உணவுகள் இருந்தாலும் பசிக்க பசிக்க தான் சாப்பிட்ணும். ஓகேங்களா? மேலே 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 போடக்கூடாது அப்படின்றது தெரிஞ்சுக்கோங்க. இந்த ரெண்டு வட்டம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா நல்ல நேரத்தில் வரும்போது இன்னும் நிறைய நன்மைகளை நீங்கள் அனுபவிக்க முடியும். வாழ்க்கையை வந்து ரொம்ப சிறப்பாக ஆக்கிக்கொள்ள முடியும். வாழ்த்துக்கள்.